Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல பாக்குற எல்லாருக்குமே செம காண்டாவுங்க. ஆமாங்க, மாயாவுக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு மாயாவோட குள்ளநெறி கூட்டத்துல இருந்து ஒவ்வொரு நபர்களா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. பொதுவாவே மாயாவோட புள்ளி கேங்ல இருக்கிற போட்டியாளர்கள் வந்து சுய புத்தி இல்லாத கொத்தடிமைகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது இவங்களோட கேம் பாதிக்கப்பட்டது மாயாவால தான், இவனுங்க அசிங்கப்படுறதும் மாயாவால தான் அப்படிங்கறத கூட புரிஞ்சிக்க முடியாத சுய புத்தி இல்லாத முட்டாள்கள் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இன்னைக்கு கூட முதல் promo ல பாத்திருப்பீங்க, ஜோவிய வந்து நம்ம குரூப்பையே அர்ச்சனா கதற விட்டாங்க, அவளுக்கு நீ எதுக்காக சப்போர்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மாயாவை அன்னை தெரசா ரேஞ்சுக்கெல்லாம் பேசிருப்பா. இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட்ல பிராவோ மட்டும் வேற லெவல் அப்படின்னு சொல்லாங்க. அவரை பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையுமே நார்மலா சகஜமா பேசிட்டு இருக்காரு. அந்த வகையில பிராவோ பொறுத்தளவுல நேத்து ராத்திரி விஷ்ணு கிட்ட பேசும்போது சில வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. அதுலயும் குறிப்பா அர்ச்சனா தான் ஜெயிக்கணும், மாயாலாம் எச்ச அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அப்படி என்ன சொன்னாரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது பிராவோ பொறுத்தளவுல பொதுவாவே எல்லாருக்கிட்டையுமே நார்மலா ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரை பொறுத்தளவுல விஷ்ணுவை ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில விஷ்ணு கிட்ட தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. விஷ்ணுவை பொறுத்தளவுல எப்படிடா போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. அந்த இடத்துல பிராவோ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல பெண் போட்டியாளர்கள்ல அர்ச்சனா டைட்டில் வின் பண்ணா நான் செம ஹாப்பி. அதே நேரத்துல வேற யாருக்குமே டைட்டிலுக்கான தகுதி கிடையாது. அதே நேரத்துல ஆண் போட்டியாளர்கள்ல நீ ஜெயிச்சா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால உனக்கு டைட்டில் கிடைச்சா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிற மாதிரி பெண்கள்ல அர்ச்சனாவையும் ஆண்கள்ல விஷ்ணுவையும் பிராவோ சொன்னாரு. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது நான் நிறையவே தப்பு பண்ணிட்டேன்டா, கேட்க வேண்டிய இடங்கள்ல கேள்வி கேட்காம என்ன நானே அசிங்கப்படுத்திக்கிட்டேன். மாயாவோட குள்ளநெறி கூட்டம், அதுலயும் குறிப்பா மாயாவும் ஐஷுவும் சேர்ந்து என்ன ரொம்பவே கேவலமா பேசியிருக்காங்க. அதாவது நான் வந்து பெண்களை பார்க்கிற விதமே சரியில்லை, கீழ இருந்து மேல வர ஸ்கேன் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசியிருக்காளுங்க. என்ன பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது என்கிட்ட ஃபன்னுக்காக தான் பேசணும், கலாய்க்கிறதுக்காக தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நானுமே ஓகே அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். அதுதான் நான் பண்ண தப்பு. ஆனா என்ன ரொம்பவே கேவலமா பேசிருக்காங்க. வெளியே போனதுக்கு அப்புறமா உன்னை இவ்வளவு கேவலமா பேசிருக்காங்க, நீ எதிர்த்து கூட கேள்வி கேட்கலையடா அப்படிங்கிற மாதிரி எனக்கு எதிராக நிறைய கமெண்ட்கள் வந்துச்சு. அந்த வகையில மாயாவோட குள்ளநெறி கூட்டம் வந்து நிறைய கேவலமான வேலைகள் பண்ணிருக்காங்க. என்ன பொறுத்தளவுல நான் பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருக்கிட்டையும் நல்ல பிள்ளையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல கேள்வி கேட்காம விட்டுட்டேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. இவங்க பண்ண வேலைகள்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அர்ச்சனா தான் டைட்டிலுக்கு தகுதியானவங்க அப்படிங்கறதா என்னோட கருத்து அப்படிங்கிற மாதிரி பிராவோ சொல்லியிருக்காரு. இதுதாங்க நம்மளோட கருத்தும். அர்ச்சனாவுக்கு தான் டைட்டில் போகணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்தும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆனா அர்ச்சனாவோட ரசிகர்கள் இப்ப தவறான பாதையில போயிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேங்க. ஆமாங்க, அர்ச்சனாவுக்கு மெயின் எதிரி யாரு? கண்டிப்பா மாயாவும் மாயாவோட குள்ளநெறி கூட்டம் தான். ஆனா இந்த மாயாவோட குள்ளநெறி கூட்டத்தை பொறுத்தளவுல அர்ச்சனாவோட ரசிகர்களை திசை திருப்பி விட்டுட்டாங்க. அதாவது அர்ச்சனாவுக்கு எதிராக தினேஷ், மணி, விஷ்ணு இவங்க தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க தான் அர்ச்சனாவுக்கு எதிரானவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்ணிட்டாங்க. அர்ச்சனாவும் அதுக்கு ஏத்த மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள மாயா கூட போய் எல்லாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஓகே தான். வெளியே இருந்து பாக்குற உங்க எல்லாருக்குமே தெளிவா தெரியும் முதல் நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் Bigg Boss வீட்டுக்குள்ள யாரு எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம். அப்படி இருக்கும்போது உங்களோட போக்கஸ நீங்க மாத்திட்டீங்க, மாயா பக்கத்துல இருந்து தினேஷ் பக்கம் திருப்பிட்டீங்க. அதனாலதான் இப்ப மாயாவுக்கு சப்போர்ட் அதிகமாகிட்டே இருக்குது. உங்களை பொறுத்தளவுல மாயா எவ்வளவு கேவலமான வேலைகளை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டே இருக்கிறாளோ அதை முடிஞ்ச அளவு வைரல் பண்ணுங்க. இல்லனா அர்ச்சனாவுக்கு டைட்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. சும்மாவே மாமா டிவியை பொறுத்தளவுல மாயாவுக்கு தான் டைட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எப்பவுமே முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க. அவங்களோட இந்த சதி திட்டத்தை முறியடிக்கணும் அப்படின்னா உங்களை பொறுத்தளவுல உங்களோட முழு போக்கஸையும் மாயா மேல மட்டும் வைங்க. தினேஷ், விஷ்ணு, மணி இவங்களுக்கு கண்டிப்பா டைட்டில் கொடுக்க மாட்டானுங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி இருக்கும்போது அவங்க பக்கம் உங்களோட போக்கஸை திருப்பி அர்ச்சனாவோட வீழ்ச்சிக்கு நீங்களே காரணம் ஆயிராதீங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.